இது சின்ன வடிவா அல்லது
ம்
தலை வடிவா?
விளங்குது. இல்லை இல்லை, நான் நீங்கள் நான் பின்பக்கத்தில்
இல்ல துண்டு
இதனுடைய தளவு என்ன?
என்ன? முக்கோணம்.
ஆ, ஓகே, இது எத்தனை உச்சி?
முக்கோணம்.
இதுதான்
அஞ்சு உச்சி இருக்கா?
நாலு நாலு நாலு.
ஓகே, விளிம்பு
மூன்று ஆறு நாலு அஞ்சு.
அஞ்சா ஆறா?
நீ அப்படி படிக்கலாம் இப்படி படிக்கலாம். வெளிதான் சமைச்சு சொல்லி போட்டாங்க.
பயப்படாத, பயப்பட.
சுபம்.
சதுரம் கனவு.
ம் ஆனால் ஒரு இதுக்கு ஒன்று நாலு ஆறு.
இதுக்கு எத்தனை முகம் இருக்கு? சரி, ஒன்று. இதுக்கு எத்தனை விளிம்பு இருக்கு?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு பன்னெண்டு பன்னெண்டு.
முடியாது, இதெல்லாம் முடியாது, இது முடியாது, ஏன்னா இது முடியாது.
சரியா? இதுக்கு எத்தனை உச்சி இருக்கு?
ஒரு உச்சி.
சரியான. இதுக்கு எத்தனை விளிம்பு இருக்கு?
ஒன்று
முகங்கண்ட உச்சிகள எண்ணிக்கை வந்து கூட்டுதல விளிம்புன்ற எண்ணிக்கையை
இதுக்கு எத்தனை முகம் இருக்கு?
ரெண்டு.
விட இரண்டை கூட்டினால் சமனாகும்.
முகம் ஒன்று தான்.
அதான் உயிரிழந்த தொடர்பு.
இது வட்ட முகம் சொல்கிறோம் இல்லையா?
சரி, வெரி
முடியாது.
அது வளைந்த விளிம்பு சொல்றது.
ஓ, வளைந்த முகம் தான். முகம்னாக்கே அது முகம் தானே, வளைந்த முகம். ரைட்.
அப்ப இது வந்து ஒயிலேற்ற தொடர்புக்கு பொருந்துமா? இல்ல.
இல்லை.
முடியாது.
ஏன் ஏன் பொருந்தாது?
முகம்.
ஆ, அப்ப வளைந்த விளிம்பு இருக்குது. ஆ, உச்சி உச்சி ஒன்று இருக்குது, முகம் எத்தனை இருக்கு?
இல்லை, இது முகமா முகம்
விளிம்பு இது வளைந்த விளிம்பு ஒன்று, அதாவது வளைந்த விளிம்பு ஒன்று இருக்குது எனக்கு.
விளிம்பு.
பொதுவாக முகம் முகம்னு கேட்க ரெண்டு தானே வரும். வேணா வளைஞ்ச முகம் உண்டு.
ஓ
இந்த
ஓ, இது வளைந்த முகம்னு சொல்றது. இது வந்து தட்டையான முகம்.
நான் பார்த்து சொல்றேன்.
இது உண்மையில வீதிக்கு
இதுக்கு என்ன?
இது சதுரம்.
சதுரம் இல்ல, சதுரம்.
சதுரம். Good good.
எத்தனை உச்சி இருக்கு?
உச்சா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
சரியான.
குட்.
எத்தனை முகாம் இருக்கு?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு.
பின்னோக்கு உள்ளே எத்தனை முகம் இருக்கு?
எத்தனை விளிம்பு?
மூணு முகம்.
எத்தனை? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு பன்னெண்டு.
வளைவான வளைவான பகுதியா? அதுக்கு என்ன பேர் சொல்லுங்க? இது முகம் தானே?
முகமா
இது
இது பேர் என்னது?
சதுரடி கூம்பா?
வளைந்த மேற்பரப்பு. இது பேர் என்னது?
எத்தனை உச்சி?
வளைந்த மேற்பரப்பு.
ஒன்று ரெண்டு உச்சா உண்டு, உச்சி ஒன்று தானே?
உங்களுக்கு என்ன இருக்கு? ரெண்டு முகமும் ஒரு வளைந்த மேற்பரப்பும் ரெண்டு என்ன?
அப்போ ஆ ரைட் ரைட் ரைட். இது மேல் உச்சனா, இதெல்லாம் உச்சனா. அப்போ எத்தனை உச்சி?
அஞ்சு.
அஞ்சு உச்சி. Good good. ஆ விளிம்பு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
முகம்.
முகம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. குட்.
சரி, அப்ப ஒரு அப்படியா?
ஓகே.
அப்ப பக்கங்களை கொண்ட முக்கோணி இருபடி சமச்சீர் அடங்குமா அடங்காது?
ஆ ஒயிலர் தொடர சொல்லுங்க.
சார், உச்சியையும் முகத்தையும் கூட்டினா விளிம்பு விளிம்போட ரெண்டையும் கூட்டினா விளிம்போட ரெண்டையும் கூட்டுறதோட உச்சியோட முகத்தை ரெண்டையும் கூட்டுறதோட ரெண்டைக்கும் சமனாக வரும் விட.
எனவே
இது உதாரணம் பார்க்க போனா
அப்போ இது திண்மம், கனவுரு, சதுரமுகி, நான்முகி, அரியம், பல்கோணி, சதுரடி கூம்பு. அப்போ இதுக்கே இந்த ஒயிலர் பொருந்துறது இல்லை இந்த கூம்புக்கு?
இதுக்கு சார் ஒரு விளிம்பு சார்,
வளைஞ்ச விளிம்பு.
ஆ
விளிம்பு விளிம்பு பார்க்க போனா ஒரு விளிம்பு, இதுக்கு ஒரு முகம், ஒரு முகம், ஒரு முகம், உச்சி உச்சி ஒரு உச்சி, மூணு ரெண்டு.
ஆ ஆ ஆ
சார், இது ஒயில் தொடர்பு பொருந்தாது.
ஆ கூம்பு அது மட்டும் பிறந்தா கூம்பு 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 கும்பகம். எது கும்பகம்?
சதுர அடி கும்பகம், சதுர கும்பகம்
கூம்பு கும்பகம் வித்தியாசம் இருக்கா? என்ன வேண்டா?
சார். உதாரணம்
இது சதுர அடி கூம்பா, அடியில சதுரமா இருக்கும்.
அப்ப இதுக்கு ஒயிலர் ஏன் பிறந்தது இல்லைன்னே?
மற்ற நாலு முகங்களும்
சார், இதுக்கு பார்க்க போனா உச்சி ஒரு உச்சி இருக்கு. அப்ப உச்சிக்கு சும்மா ஒரு ஒன்று இருக்கு. உச்சி கொண்டது போட்டா முகம் ஒரு முகம் இருக்கு.
மூலத்துல வராதா?
இது வளைந்த மேற்பரப்பு.
கீறி வெட்டி போட்டு
ஒன்று போட்ட விளிம்பு உச்சி விளிம்பு ஒரு விளிம்புடாக்கு ரெண்டா கூட்டினா மூணு. இது பொருந்தாது ஒயிலட்டோட.
சதுரம் என்ன? சதுரமுகி, சதுரமுகிக்கு போட்டிருக்கு. அதில் கூம்பு அழிச்சு விடுங்க. ரைட்டு, கூம்பு அதுதான் போட்டு காட்டினேன். அப்போ இது கூம்பு, கூம்படுங்க, கூம்பை காட்டுங்க. கூம்பு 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 கூம்பு
சார், இதே இப்ப சதுரமை பார்க்க போனா
கூம்பு பார்த்தா கும்பத்தை பொறுத்த மேல இதை இதை செய்து காட்டுங்க கும்பத்தை.
கூம்பகம், கூம்பகம் என்னென்று பிறந்தது? அப்போ இது கூம்பு, அது கூம்பகம்.
கும்பத்துக்கு சார், கும்பத்துக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு உச்சி இருக்கு.
ஆ
சரிதானே? வெட்டி எடுத்தோம்னு சொன்னா சரியா?
கும்பத்துக்கு அஞ்சு உச்சி.
வெட்டி எடுத்துட்டோம்னு சொன்னா வட்டில மடிக்க வராதா?
முகம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. அப்ப விளிம்பு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
மடிக்க ரெண்டு தான் வரும். வட்டி எடுத்துட்டோம்னு சொன்னா நாளை பயன்படுத்தலாம். என்ன?
அப்ப ஒயிட் போர்டு எழுதி காட்டுங்க. உச்சி சமூகம் சமம் கும்பத்தை எழுதி காட்டுங்க.
ஆனா அப்படி ஒரு பக்கமா இருக்கும் போது நாலு வரும்.
அதை சும்மா இது இதுல ஒயிட் போர்டு எழுதி காட்டுங்க.
என்ன பக்கம் ஆறாறு எட்டு வரும்.
மார்க்கர் இருக்கல்ல.
பார்க்க பார்க்க.
சரி, அப்போ இதில் என்ன காட்டு பிடிங்கிறது? இது இதை எப்படி இதை வச்சுக்கணும்.
வாங்க
இதா இதை இதில் என்ன காட்டு? இது வேற வித்தியாசம். இது என்ன இது?
ரெண்டே விளக்கமா சொல்லுங்க. அது கூம்பு, எது கூம்பு, ஏதாவது விளக்கமா சொல்லுங்க.
இதுக்கு இது
இல்லை இல்லை, கூம்பு அது.
இல்ல, எது கூம்பு?
இது கூம்பு, இது கூம்பகம்.
Right, okay good.
கூம்பம்னா அடி சதுரமா இருக்கிற இது அடி உள்ள கூம்பா,
அடி சதுரமா இருக்கு, மேல நாலு முக்கோணி காணும்.
இது சதுர அடி கூம்பம்னு சொல்றோம்.
தலைவர் இந்த தலையங்க சார். நீங்க இப்ப நீங்க இப்ப இதுல என்ன திறந்த தளவுற மூடிய தளவுற காட்டுங்க. திறந்த தளவுற காட்டுங்க.
திறந்த தலைவர்
திறந்த தளவுறு சார்.
இதான் திறந்தானே இருக்கு.
அப்ப மூடிய தளவுற காட்டுங்க
மூடுனது இல்லை இல்லை, திறந்தானே இருக்கு எல்லாம்.
சார். இது திறந்த தளவுறு சார். ஏனெண்டா இது வட்டம் ஒன்று, இது முழு வட்டம்.
ஆ ரைட் ரைட். நானும் அதெல்லாம் இது மேலே துணி போட்டு மூடுறேன்.
இல்ல பாருங்க, அதுல ஒரு இடைவெளி இடம்.
அப்போ இதான் திறந்தானே, இது திறந்து.
மற்ற இது மற்ற அது மற்றது என்ன உள்ள அந்த மூடின மாதிரி இருக்கிறது மூடிய தளவு சார்.
ரைட்,
நீங்க என்ன இதுல இருக்கிற இதுல இல்லாத உருவங்கள்ல இதுல திறந்த அளவு இதுல இல்லாதது என்ன முக்கோணம், சதுரம், செவ்வகம், வட்டம் இதை தவிர வேற ஏதாச்சும் சொல்லி காட்டுங்க.
திறந்தது.
வேற ஏதாச்சும். ஆ சரி, மூடியதால வரக்கூடியது.
சரி, தலைவரும் எப்படியும் இருக்கலாம். நேர் நீங்க வேணுமென மடக்கிறேன்னு கேட்கலாம். மூடிய நேரோடு தலைவுருவம் வரையண்ட இப்படி இருக்கிறீங்கன்னா போல மூடிய நேரோடு தலைவுருவம் வேண்டாம், இப்படி இருக்கணும். சதுரத்து நேரம் கொஞ்சம் மூடாம இருக்கணும், இப்படி இருக்கும்.
ஆனா நாங்க இதுல இதுல இருக்கு இதுல இல்லாத
சரியா?
அதான் நேரு தலைவர்.
ஓ, நேரோடு தலைவர் கரண்ட சேர பிள்ளையா வந்துடும். நீங்க மடக்கிறீங்க வரைய இருக்கணும்.
தலைவருன்னா நான் கேட்டேன், தங்கச்சி கேட்டது தலைவரும் தான் கேட்டது, அதான் கேட்டேன்.
கேட்கிற கடியை சரியா கேட்கணும். ஓ, தலைவரோடு கிடைக்க சேர சரி. நேரோடு தலைவர் மண்டேக்க நேரோடு மட்டும் தான் பாவிக்கணும். அப்படியான இதுல மடக்கேக்க அப்படி மடக்க.
ஆ.
சொல்லுங்க. காலை நீ ஏன் எடுத்துட்டு போங்க.
பிரிந்து காணப்படும் திண்ம அணுக்களை பொறுத்து. சார் நீங்க ஒன்று பார்த்தா போக்குறாங்களே, ஒன்று பொறுத்திட்டு தான் போகணும்.
கடைசியா பொறுத்துறமா.
உங்களை ஒன்று பொறுத்திட்டு தான் போகணும்.
ஒரு மணி நேரம் ஆயிட்டு, ஒரு மணி நேரம் கூட ஒரு
ம்
எதுக்கு பேர்?
மணி நேரம் எதுக்கு பேர் என்ன?
மணிக்கு வந்து.
இதன் பேர் என்ன?
இதுக்கு பேர் நான்.
ஒன்பது நிமிஷம் கட்டாயத்து இருக்கு என்ன?
விட்டத்தை விட அஹ், அளவு குறைஞ்சாக்கு பேர் நான்.
கட்டாய கட்டாய.